எட்டி எட்டி பார்க்குதம்மா.
எட்டி எட்டி பார்க்குதம்மா.
எட்டி எட்டி பார்க்குதம்மா, கட்டி முத்தம் கேட்குதம்மா. கட்டழகு இது கட்டழகு பெண்ணை மானம்மா, அம்மாடி அது சொட்ட வாழ குட்டிதானம்மா.
ஆ
காணில் காணும் ஆண்களை போல் காணும் மானல்லே,
காணில் காணும் மான்களை போல் காணும் மானலே.
இது கண்ணியம்மா
இது கன்னியம்மா தவ பணியம்மா,
தவ பண்ணியம்மா, அந்த கணக்கு தப்பிய மானூர் எங்கே நீயே சொல்லம்மா. இது வந்ததம்மா மானை தந்திடம்மா,
இங்கே வந்ததம்மா மானை தந்திரம்மா.
எட்டி எட்டி பார்க்குதம்மா. திங்கள் உறங்கிய போதும் திங்கள் உறங்கிய போதும் கண்கள் உறங்கிடுமா காதல் கண்கள் உறங்கிடுமா காதல் கண்கள் உறங்கிடுமா.
தென்றல் உறங்கிய போதும் திங்கள் உறங்கிய போதும் கண்கள் உறங்கிடுமா காதல் கண்கள் உறங்கிடுமா.
சங்கீத தென்றலிலே சதிராடு பூங்கொடியே சந்தோஷம் காண உள்ளம் நாடுதே.
சந்தோஷ காண உள்ளம் நாடுதே.
மங்காத தங்கம் இது மாறாத வைரம் இது,
மங்காத தங்கம் இது மாறாத வைரம் இது.
ஆனந்தம் காண உள்ளம் நாடுதே. பாடி இசைவாடி விளையாடி கிளியாலே உறவாடி இன்பம் காண
விண்ணோடும் முகிலோடும் விளையாடும் வெண்ணிலவே.
விளையாடும் நிலவே. வேற ஜாதி வழக்கம் என்ன நீயே சொல்லம்மா,
வேற ஜாதி வழக்கம் என்ன நீயே சொல்லம்மா.
கை கொள்ளணுமா
கை கொள்ளணுமா?
அந்த கணக்கு தப்பிய மானூர் எங்கே நீயே சொல்லம்மா.
இது வந்ததம்மா மானை தந்திடம்மா.
மயில் வந்ததம்மா மானே தந்திடம்மா.
எட்டி எட்டி
பாக்குதம்மா.
ஆ,
ஓ
ஆ,
ஓ
உலகத்துல எவ்வளவோ தீர்க்க முடியாத பிரச்சனை நிறைய இருக்குப்பா. இது ஒரு சாதாரண பிரச்சனை.
உண்மை உண்மை. எது?
இந்த மானு ஒரு சாதாரண பிரச்சனை.
சரிதான்.
இதை என்ன எப்படி கூட்டி விவரமா கூட்டு கொஞ்சம் நேரம் விவகாரமா விசாரிச்சா முடிவு சொல்லியிருந்தாங்க மான் கொடுத்துட போறீங்க. இதை கொடுக்கறதுக்கு உங்களுக்கு மனசு நாம இவ்வளவு பேச்சு, இவ்வளவு சவால், இவ்வளவு சட்டம் தேவையா?
நான் கேட்கிறேன், பேச்சு பேசவே இல்லை.
தேவையில்லை.
சவுடாலு சட்டம் அப்படின்னா பேசினாதான் நீங்க சொல்லலாம். பேசவே இல்லை, நீ கேட்கறதுக்கு மறுப்பு சொல்றேன்.
அதான் ரமேஷ், ஒரு சின்ன கிராமம் இருந்துச்சா, ஒரு சின்ன
என்ன
சின்ன கிராமம்
கிராமம்.
என் பெரிய கிராமம் இல்லையா?
அந்த அது இல்ல இல்ல ரொம்ப ரொம்ப சின்ன கிராமம், எந்த வசதி இல்லாத கிராமம்,
ஓ அப்படியா?
கிராமம். ஆமா
அடிப்படை வசதி கூட இல்லாத ஒரு கிராமம்.
ஒரு கிராமம். அந்த கிராமத்துல ஒரு பாட்டி இருந்திருக்கு.
ஆமா.
அவருக்கு அந்த கிழவிக்கு ஒரு பேர் இருக்கேன். அம்மா அப்பா, அவனுக்கு அம்மா அப்பா கிடையாது.
அம்மா அப்பா கிடையாது.
அதாவது அப்பனை பார்த்தா அம்மான்னு வச்சுங்களேன், படிப்பறிவு இல்லாதவன், படிப்பறிவு
இல்ல,
இல்ல,
இல்லாதவன். அப்ப அவனுக்கு என்ன அப்படின்னாக்க, இந்த பாட்டிக்கு உடம்பு முழு உடம்புல பூரா புண்ணா இருந்துச்சு, உடம்பு முழுக்க புண்ணா இருந்துச்சு.
புண்ணா புண்ணா இருந்தா
அப்ப என்ன சொல்றேன், இந்த எவ்வளவோ வைத்தியம் பார்த்து அந்த புண்ணு ஆற மாட்டேங்குது, எவ்வளவோ வைத்தியம் பார்த்து புண்ணு ஆற மாட்டேங்குது.
புண்ணு ஆற மாட்டேது.
என்னடா அப்படின்னு கேட்கும்போது அதுல ஒருத்தன் சொல்லியிருக்கேன், எப்பா கடல் தண்ணி இருக்குல்ல, கடல் தண்ணியை கொண்டு வந்து இந்த பாட்டியோட உடம்புல ஊத்துனோம்னாக்க இந்த புண்ணெல்லாம் ஆறி போகும், அது மக்கி போயிருமா நடந்துருவீங்க, உங்க அப்பத்தான் குறைச்சிக்கிடுவீங்க அப்படின்னு சொல்லி சொல்றேன்.
ஆறி. ஆமா ஆமா ஆமா
இவன் உடனே வந்து கடல் தண்ணி, இவன் தான் பக்குவம் இல்லாதவன், அறிவு வச்சுக்காத கிராம குக்குராம வச்சே. அப்ப கடல் தண்ணிக்கு எங்க போறது, எப்படி கிடைக்கிறது, என்ன யோசிச்சுக்கும் போது அதுல ஒருத்தன் சொல்றேன், ஏய் நம்ம ஊர்ல வந்து ஒரு சின்ன பிரச்சனை யாருக்கு மனு கொடுக்குறோம், கிராமத்துல வந்து ஒரு மனு கொடுக்குறோம், யாருக்கு கொடுப்போம், கிராம நிர்வாக அலுவலர் கொடுப்போம்.
ஆமா. நம்ம தலைவர் உள்ளூர் தலைவர். ஆமா
கிணத்துல தண்ணி வரல, குழாயில தண்ணி வரல, சாக்கடை வச்சிருச்சு, சின்ன சின்ன விஷயத்துக்கு எது கொடுப்பான், கிராம விய விட்டம் கொடுப்பான்.
ஆமா. வெளியோட்ட
அந்த மாதிரி கடல் தண்ணி வேணும்னு சொல்லி ஒரு மனு கொடுன்னு சொல்லி எங்க கொடுத்தாங்க, கிராம நிர்வாக அலுவலர் விய ஒண்ணு கொடுத்தாச்சு மனு, கடல் தண்ணி வேணும்னு சொல்லி.
எங்க போய் கடல் தண்ணி வேணும். வாடி.
அவர் என்ன செய்யறாரு, வாங்கி படிச்சுட்டு, ஏண்டா அம்மா தண்ணி வேணுமா என்ன கேளுங்க,
ஆமா
ஆமா, ஆத்து தண்ணி வேணும்னா கூட கேளுங்க.
குழா தண்ணி வேணுமா என்கிட்ட கேளுங்க, கிணத்து தண்ணி என்கிட்ட கேட்டா நான் என்ன பண்றது அப்படின்னு அவர் என்ன பண்றாரு, இது நமக்கு சம்பந்தம் இல்லாத விஷயம்,
ஆமா.
ஆமா, ம்,
நம்மளுக்கு அடுத்து முடிவெடுக்கிறது யாரு, ஆரை தானே
ஆறு.
ஆமா,
அப்படின்னு இந்த மனுவை நேரம் அங்க அனுப்புறாரு.
ஆமா
ஆரை வந்து பாக்குறாரு, என் சகல விஷயமும் ஒரு கிராமத்துல உள்ள எல்லா விஷயம் தெரிஞ்ச கணக்குள்ளேயே சம்பந்தமா நம்மள தள்ளி விடுறா அப்படின்னா நம்ம முடிவெடுக்கணும், நமக்கு மேல முடிவெடுக்கிறது யாரு, தாசில்தார் தானே.
தாசில்தார்.
அவருக்கு அனுப்பணும் அங்க அனுப்பிச்சிட்டாங்க. அந்த ஆள் வந்து பாக்குறாரு, எப்ப வட்டாட்சி இருந்தது குறிப்பிட்ட வட்டாட்சி மட்டும் தானே, இது கடல்ன்றது நம்மளுக்கு சம்பந்தம் இல்லாத விஷயம்,
ஆமா ஆமா
ஆமா,
அதனால ஆர்டிஓ அனுப்ப சொல்லி அங்க போயிடுச்சு.
சரி,
அவர் ஆர்டிஓ டிஆர்ஓ அனுப்பிச்சிட்டாரு. டிஆர்ஓ யாருக்கு அனுப்புறா, மாவட்ட கலெக்டருக்கு அனுப்பிச்சாச்சு.
ஆமா
மாவட்ட கலெக்டர் வாங்கி பாக்குறாரு, எப்ப கடல் தண்ணி நம்ம கேட்டிருக்காங்க, இது நம்மளுக்கு சரியா வராது, நேர அனுப்பணும் சொல்லி யாருக்கு, தமிழ்நாடு முதலமைச்சருக்கு அனுப்பிச்சாச்சு.
ஆமா.
ஆமா, அவர் தானே
முதலமைச்சர் வாங்கி பார்க்கிறாரு, ஏப்பா கடல்ன்றது பொதுவானது, இது பெரிய தேசிய பிரச்சனை, இது சம்பந்தம் முடிவு எடுக்கிறது யாரு?
ஆமா
இங்கதான் அனுப்பணும்.
பிரதமர் தான் முடிவு எடுக்கணும், நாம என்ன முடிவு எடுக்கணும் அப்படின்னு பிரதமர் காமிச்சிட்டாங்க மனுவை.
ஆமா
பிரதமர் போயிடுச்சு மனு. பிரதமர் என்ன சொல்றாரு, ஏப்பா கடல்ன்றது ஒரே கடல் தான் உலகம் முழுக்க, ஒரு கரையில ஒரு ஒரு நாட்டுல இன்னொரு கரை இருக்குன்னா மறுகரையில நம்ம நாட்டுல இருக்கு,
ஆமா
ஆமா,
அப்ப ஒரே கடல் நமக்கு சொந்தமானது கிடையாது.
அது இல்லை.
அதனால வந்து இது சம்பந்தமா முடிவு எடுக்கிற நம்மளால முடியாது, உலகத்துக்கே பொதுவான ஒரு இடம் ஐநாவுக்கு சபைக்கு அனுப்பி விட்டாங்க.
ஐநா சபைக்கு அனுப்பாச்சு.
அங்க உட்கார்ந்து பேசி அது ஒரு அறிவாளி யோசிக்கிறேன், ஏப்பா மனு வந்து இந்தியாவில இருந்து வந்திருக்கு, ஒரு மூணு மாசம் கழிச்சு இப்ப இங்க வந்து சேர்ந்திருக்கு, இந்த மனு கொடுத்தவங்க எதுக்காக கடல் தண்ணி கேட்டா நீ யாரா கேட்டீங்களா?
ஆமா வந்திருக்கு.
ஆஹ்
அதெல்லாம்
மனுன்னு கொடுத்த உடனே உடனே வாங்கி என்னமால முடியாது நம்மளால முடியாது நம்மளால முடியாது அடுத்தடுத்த இடத்துக்கு கொண்டு வந்து இங்க ஒண்ணு விட்டீங்களா? இந்த கடல் தண்ணி எதுக்காக கேட்டாங்க யாராவது விசாரிச்சீங்களா? விசாரிக்கல. அப்பதான் சொல்றேன், முதல்ல இந்த மனு வந்த இடத்துக்கு அனுப்புறாங்க. அப்படின்னா மறுபடியும் எங்க இருந்து ஐநா சபையிலிருந்து இந்தியாவுக்கு வந்து பிரதமர் இருந்து முதலமைச்சர் இருந்து முதலமைச்சர் இருந்து டிஆர் இருந்து டிஆர் வந்து ஆடியோ வந்து ஆடியோ வந்து தாசில்தாருக்கு வந்து தாசில்தார் வந்து மறுபடியும் ஆர்ஐ அனுப்பிச்சு விட்டு ஆர்ஐ எங்க அனுப்புறது கணக்குல அனுப்பிச்சு விட்டாச்சு.
மறுபடி
அதுல ஒரே ஒரு விஷயம் சேர்த்து எழுதி அனுப்பிச்சிருக்காங்க, இது சம்பந்தமா சம்பந்தப்பட்டவர்களை விசாரிச்சு முடிவெடுங்கன்னு சொல்லி.
என்னன்னு
ஆ முடிவெடுங்க அப்படின்னு.
அப்ப போறதுக்கு மூணு மாசம், திருப்பி வர்றதுக்கு மூணு மாசம் ஆச்சு.
மூணு மாசம் ஆயிடுச்சு.
ஆறுமா
அப்ப கணக்குல என்ன பண்றாருன்னு ஒரு ரெண்டு ஆளை கூப்பிட்டு வாங்கப்பா, அந்த பையனை போய் பார்த்து எதுக்காக கடல் தண்ணி கேட்டேன்னு சொல்லி விசாரிப்போன்றாங்க. அது நாலு வழியா நீங்க இது விசாரிக்கவே இல்லையா?
அதான்
ஏன்னா மனு கொடுத்தா உடனே பயந்துக்கிட்டு தள்ளி வர்றீங்க அப்படின்னு சொல்லிட்டு நேர சம்பந்தப்பட்டவங்க போய் பாக்குறாங்க.
பயந்துக்கிட்டு
அவன் பார்த்தா அவன் மொட்டை கட்ட அடிச்சு உட்காந்துருக்கேன். என்னடா அப்படின்னு கேட்டாக்க அப்படின்னு சொல்றேன், எப்ப அந்த கடல் தண்ணி கட்டி எதுக்காக கேட்டேன்னு, எப்பா மனுவை கொடுத்தப்பயே இதுக்கு ஒரு முடிவாடுங்கன்னு சொல்லி நான் விட்டுட்டேன்.
விட்டாச்சு.
நீங்க உடனே நடவடிக்கை இல்ல தாமதப்படுத்தி ஏதோ நடவடிக்கை எடுக்க முடிஞ்சுன்னு நான் விட்டுட்டேன்.
ஆமா ஆமா ஆமா
இப்ப ஆறு மாசம் ஆச்சு. கடல் தண்ணி இருந்து கேட்டதுக்கு எங்க அப்பா உடம்பு முழுக்க ஒரு புண்ணா இருந்துச்சு. ஒரு சில பேர் சொன்னாங்க, வைத்தியம் சொன்னாங்க, இந்த கடல் தண்ணி அல்ல கிளம்பி உடம்புல ஊத்தி விட்டோம்னாக்க இந்த புண்ணு ஊரா மக்கி போய் உருந்து உங்களோட பக்கம் கூட அப்புறம் ஆறி போங்க அப்படி சொன்னனால கடல் தண்ணி உங்ககிட்ட கேட்டேன், நீங்க எவனும் என்னன்னு சொல்லல, அதனால கிளவி செத்து மூணு மாசம் ஆச்சுன்னா அதனால நான் மொட்டை அடிச்சிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டேன்.
ஊந்து ஆமா ஆ
அப்பதான் சொன்னாங்களா எனக்குள்ள ஒரு சாதாரண விஷயம் கணக்குல கொடுத்தப்பயே இது சம்பந்தமா என்னப்பா எதுக்கு கடல் தண்ணி கேட்கணும்னு சொல்லி விசாரிச்சிருந்தா இதுக்கு தான் நான் கேட்கிறேன்னு சொல்லிட்டு அதுக்கான முடிவு அப்படியே சொல்லி பிரச்சனை அப்படியே முடிஞ்சிருக்கு, இந்த கேள்வியை காப்பாத்திருக்கலாம்.
ஆமா சரி.
உண்மை
ஆனா என்ன பண்ணாங்க, விசாரிக்காம கூட இவன் அவனை சொல்ல இவன் அவனை சொல்ல அவனை சொல்ல இப்படித்தான் நாட்டுல எவ்வளவு பெரிய பிரச்சனையுமே அப்பப்ப பேசி அங்கங்க முடிவெடுக்காதனால வந்து நீ நீ சொல்லு நீ சொன்னா நீ தப்பு, நீ சொன்னா நீ தப்பு, நீ சொன்னா நீ தப்புன்னு சொல்லி தப்பி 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 ஆறு மாசம் கொண்டு போய் கடைசியில பிரச்சனை முடிஞ்சு ஒரு உயிரை போன முடிவெடுத்தாங்க.
ரிங்கொண்ட பிரச்சனை ஆயிடுச்சு.
அந்த மாதிரி இல்லாம நான் உங்ககிட்ட பிரச்சனை சொல்லிட்டேன்.
சரி, அந்த பிரச்சனைக்கு என்னங்க பெரிய ஐநா சபை அளவுல கொண்டு போயிட்டு அது மாதிரி நீ என்ன சொல்றீங்க?
ஆமாங்க, பிரச்சனை சாதாரண விஷயம். எப்ப மாடு நம்ம பார்க்காத அன்றாட ஆயிரம் மாடு பார்த்துக்கிட்டு இருக்கேன்.
சரி
அப்ப நீங்க என்ன செய்யணும்? ஒரு சாதா பொருள் கொஞ்சம் கொஞ்சம் பொறுங்க வாங்க, நம்மள பாட்டு வரேன், எங்க அண்ணனை கேட்கிறேன், இல்ல நீங்க கூட வாங்க, நான் தேடி பார்ப்பேன் அப்படின்னு சொல்லி தேடி பார்த்து மானை கொடுத்து சந்தோஷமா அனுப்பி வைப்பீங்கன்னா, அதை விட்டு விட்டு மான் வரல மான் வரல, நாங்க காவல் காக்கிறோம், நாங்க கட்டுப்பாடா இருக்கோம், நாங்க வச்சதான் சட்டம், நாங்க பேசுறோம் சொன்னாக்க இதை கேட்டு போறாங்க, நாங்க வந்து நிக்கிறோம்.
அப்படி. ஆமா ஆமா ஆமா
அந்த மாப்பிள்ள முருகா சொல்றா, தூக்கி கொடுக்குறாங்களா என்ன இதை கேட்கிறக்கா என்ன பட்டை சிவச்சின்னம்.
வேடுவரே, இங்க பாருங்க, இருங்க வேடுவரே, நெத்தியில என்ன அணிஞ்சிருக்கீங்க? என்ன பட்ட? சிவச்சின்னம் தானே? நாலு சிவச்சின்னம் அணிஞ்சிருக்கேன்ல.
சரி,
உங்களுக்கு முதல்ல நம்பிக்கை இல்லை, முதல்ல உங்க மேல நீங்க நம்பிக்கை வைங்க.
இங்க பாருங்க,
அப்புறம் நம்ம இனத்துக்குள்ள பொய் சொல்லாது அப்படின்ற ஒரு நம்பிக்கை வேணும்.
இதை கேளுங்க.
இவ்வளவு நேரம் இருங்க, இவ்வளவு நேரம் சொன்னீங்கல்ல, முதல்ல நம்பணுங்க, நம்பிக்கை வேணும்.
நீங்க நீங்க பேசுறது
உங்களை தானே தனக்கு தானே நம்பணும். அதை விட்டுவிட்டு நம்ம மேலேயே நம்பிக்கை இல்லாம இருந்தா அது நல்லா இருக்குமா?
அது நல்லா இருக்காது.
ஒண்ணு நம்ம மேல நம்பிக்கை இல்லாம அடுத்தவங்கள்ட்ட வந்து விசாரிப்பாங்க.
ஆமா ஆமா சார்.
அந்த அடுத்தவங்கள்ட்ட விசாரிங்க, அவங்கதான் சொல்றாங்களே அதையாவது நம்பணும்.
ஆமா ஆமா
இவர்தான் அவரையே நம்புறது இல்லையே, அப்புறம் எப்படி அடுத்தவங்க சொல்றதை நம்புறாரு? நம்ம இனத்து பிள்ளை பக்குவமா சொல்லிட்டு இருக்கு, நம்ம அந்த பிள்ளை பார்த்தாலே தெரியுது இதெல்லாம் பொய் சொல்லாது அப்படின்னு புரிஞ்சுக்கிறோம்.
ஆமா ஆமா
நம்ம எங்க பொய் சொன்ன போஜனமே கிடைக்காது. போஜனமே கிடைக்காத நேரத்துல நான் வந்து பொய் சொல்லுவேனா அப்படின்னு சொல்லி கேட்கணும். கேட்காம நம்ம வச்சதுதான் சட்டம், நம்ம சொல்றதுதான் ஒரு பிரச்சனைக்கு நிறைய விளக்கங்கள் இருக்கு. ஆனா சரியா ஒருத்தர் விளக்கத்தை சொன்னாலும் நம்ம சொன்ன விளக்கத்தை இவர் சொல்லலையே, நீங்க சொல்ற விளக்கம் பூரா சரியில்லை, தப்பு தப்புன்னு சொல்ற பேர் நிறைய பேர் இருக்கிறாங்க. அவர் சொல்றது பொருத்த பொருத்தமா தான் இருக்கு, ஆனா அவர் நம்ப மாட்டார்.
ஆமா பொருத்தமான.
ஏன்னா நம்ம நினைச்சதை அவர் சொல்லலையே.
ஆமா
அப்ப அது அவர் சொன்ன தொட்டிக்கு நீங்க சொல்றது சரியில்லை சரியில்லை சரியில்லை. இவர் என்ன நினைக்கிறாருன்னா, மாடு இங்க இருக்கு அப்படின்னு சொல்லி நம்மளை வந்து திணைவனத்துக்குள்ள கூட்டிட்டு போகும் அந்த பொம்பளை பிள்ளை, அப்படியே போய் சுத்தி பார்த்துட்டு வரலான்ற ஒரு நினைப்பு.
ஆ தலைவன். ஆமா
அந்த நம்பிக்கை உங்களுக்கு இருக்கு. அதெல்லாம் வந்து
நீங்க நீங்க என்னைய கூட்டி போகணும்னு சொல்லவே இல்லை.
இல்லைங்க, நீங்க தான் வாங்க போவோம், அண்ணன் தம்பிகிட்ட போய் விசாரிப்போம், சுத்தி பார்ப்போம்.
நீங்களே நீங்களே
நீங்க என்ன சொன்னீங்க?
நீங்களே கூட்டிட்டு வந்து நிப்பாட்டினாலே நாங்க மஞ்ச கயித்தை கட்டி கழுத்து கட்டி கூட்டிட்டு போக தயாரா இருக்கோம்.
ஏன் மத்த கயிறுல கட்டினா மான் குட்டி நிக்காதா? மஞ்ச கயிறுல தான் கட்டணுமா?
கை கை வச்ச கையில வச்சுக்க மாட்டேன். மஞ்ச கயிறை
கைவசம் கயிறெல்லாம் வச்சுக்கிட்டு மானை எங்கேயோ விட்டு விட்டு பொம்பளை பிள்ளைகிட்ட வந்து புத்திய ஒத்தி வச்சுட்டு பேசாதீங்க.
பக்கத்திலேயே நிக்குது. நீங்க சரின்னு மட்டும் ஒரு வார்த்தை சொல்லுங்க.
ஒரு விஷயம் தெரியுமா? நீங்க ஒரு சின்ன கிராமம் சொன்னீங்கல்ல, ஒரு பக்கத்துல அந்த சின்ன கிராமத்துக்கு பக்கத்துல ஒரு பெரிய ஒரு சின்ன நகரம், ஒரு நகராட்சி பேரூராட்சி அப்படின்வாங்கல்ல, அங்க ஒரு ஏழை பையன். அந்த ஏழை பையன் என்ன செய்யறான், ஒரு செருப்பு கடையில வேலை பார்க்கறான். வேலை பார்த்தா அவன் வேலைக்கு சேர்ந்து ஒரு ஒரு மாசம் தான் ஆகுது.
ஆகுது.
ஆமா, அப்ப வேலை பார்த்துட்டு இருக்கேன். அவரு முதலாளிகிட்ட ரொம்ப நன்றி விசுவாசமா இருக்கிறார்.
இருக்காரு.
அந்த பையனை ரொம்ப வந்து பிடிச்சு போச்சு. அவரு வந்து வச்சிருக்கிறாரு.
ஆமா.
ஒருத்தர் வந்து காலணி வாங்குறதுக்கு செருப்பு வாங்குறதுக்கு வர்றாரு.
வர்றாரு.
வந்து இது எவ்வளவுப்பா அப்படின்னா அந்த விலையை பார்த்துட்டு இது ஐநூறு ரூபாங்க அப்படின்னு.
ஆமா.
ஐநூறு ரூபாயா? சரி, எனக்கு இருக்கிறது முந்நூறு ரூபா தான்.
முந்நூறு ரூபா தான் இருக்கு.
இந்த முந்நூறு ரூபாய வச்சுக்க நாளைக்கு நான் வந்து காசு தந்துடுறேன் அப்படின்னு சொல்லி கேட்கிறாரு.
ஆமா.
சரிங்க நீங்க எடுத்துட்டு போங்க அப்படின்னு சொல்லி ரெண்டு செருப்பையும் வச்சு அந்த காலனியை வச்சு கொடுத்துறோம். போன பிறகு அவர் கேட்கிறார் முதலாளி, எப்பா வந்தவர் உங்களுக்கு சொந்தக்காரரா அப்படின்னு. இல்லைங்க சொந்தம்லாம் இல்ல. பக்கத்து வீட்டுக்காரரா? இல்ல பக்கத்து வீட்டுக்காரலாம் இல்ல. இந்த தெருவுல வசிக்கிறவரா? இல்ல தெருவுல வசிக்கிறவரும் இல்ல. அப்ப அந்த ஊருக்காரரா? ஊருக்காரரும் இல்லைங்க. அப்ப யாரு இங்கேயும் எதனையாவது பார்த்து பழக்கமா? பழக்கம் இல்ல. யாருன்னு தெரியாது. பேரு தெரியுமா? பேரு தெரியாது. பேரு தெரியாது. பக்கத்து வீடு இல்ல, சொந்தக்காரர் இல்ல, ஊருக்காரர் இல்ல. எத்தனை நம்பிக்கையா இங்க வந்து செருப்பை கொடுத்தது அப்படின்னு கேக்குறாரு.
ஆமா.
உங்களுக்கு எல்லாம் தெரியாது. அவர் வருவாரு நிச்சயம், நாளைக்கு வந்து காசை கொடுத்துட்டு போவாரு. இருநூறு ரூபாய் முந்நூறு ரூபாய் தானே கொடுத்து, அது எவ்வளவு அவ்வளவு நம்பிக்கை உனக்கு அப்படின்னப்போ அப்புறம் அந்த பையன் சொன்னா, நான் கொடுத்து அனுப்புனது ரெண்டு காலனியை வச்சு அனுப்பினேன், செருப்பு வச்சு அனுப்பினேன் அவர்கிட்ட. ரெண்டுமே வலது கால் செருப்பை தான் வச்சு கொடுத்து விட்டேன். ரெண்டு ஜோடியா இருந்தாதான் போட்டு நடக்க முடியும்.
ஆமா.
இடது கால் செருப்பு வலது கால் செருப்பு இருந்தாதான் அவர் போட்டு நடக்க முடியும். நான் கொடுத்து அனுப்புனது ஒரே கால்ல போடக்கூடிய செருப்பு தான். அவர் போய் பிரிச்சு பார்ப்பாரு.
ஆமா.
ஒரே காலை ஓட்டி பார்த்தா என்னடா அந்த காலுக்கு செருப்பு இல்லைன்னு நிச்சயமாக நாளைக்கு வந்து அவர் காசை கொடுப்பாரு அப்படின்னு சொல்லி தெரியாத ஒருத்தட்ட கூட நம்பிக்கையா கொடுத்து அனுப்பினா பாத்தீங்களா?
கொடுப்பார்.
ஏதோ நம்ம சொந்தக்காரர் வந்திருக்காருன்னு எவ்வளவு பொறுப்பா நம்பிக்கையா நான் பேசிட்டு இருக்கேன். எவ்வளவு இவ்வளவு இவ்வளவு பொறுப்பு யாருக்காவது இருக்கணுங்க. தெரியாதவங்களே அந்த சின்ன பையன் அவ்வளவு நம்பிக்கையா கொடுத்துருந்தா. ஆனா தெரிஞ்ச நான் பொம்பளை பிள்ளை சொல்றேனே, கொஞ்சமாவது வந்து கேக்குறீங்களா? இப்படி வீண் வாதம் பேசக்கூடாது, வில்லங்கமா பேசக்கூடாது.
இதுதாம்மா
இவ்வளவு எனக்கு வில்லங்கமா பேசினா எனக்கு பிடிக்கவே பிடிக்காதுங்க. அதனால கொங்கு நாட்டு சீமையிலே நானும் பொங்கி வந்த கன்னியம்மா, வெள்ளி மழ வேலனையா எங்கே வேகு பார்க்க வந்தாரையா, என்ன வள்ளியனை கண்டவுடன் முகம் வாடி வதங்கி போனாரையா, இந்த வள்ளியனை கண்டவுடன் முகம் வாடி வதங்கி போனாரையா. தெம்பிருக்கு தெளிவிருக்கு மிக திறமை கொண்ட மனம் இருக்கு எனக்கு.
சும்படி நீங்க படம் புரண்டு போகலாமா? இந்த தங்க மகனாய சும்படி நீங்க படம் புரண்டு
போகலாமா?
வெட்டியா தாளம் நோக்கி விதவிதமா பொய்ய சொல்லி, வெட்டியா காலம் நோக்கி விதவிதமா பொய்ய சொல்லி வீணாக பேசி பாக்குறி. இங்க நின்று குட்டி மான தொட்டி காட்டுறி. நீங்க வீணாக
பேசி பாருங்க.
இங்க நின்று குட்டி மான தொட்டி காட்டுறி. ஏதோ காணாததை கண்டது போலிங்க காட்சி படுத்தி நிற்காதையா நீங்க. ஏதோ காணாததை கண்டது போலிங்க காட்சி படுத்தி நிற்காதையா இங்கே. நானாக சொல்வதற்குள் நீங்க தானாகவே போய் சேரையா இங்கே. நானாக
சொல்வதற்குள் இங்கே
தானாகவே போய் சேரையா. வெள்ளி மலை வேடனையா இங்கே வேடும் வாங்க வந்தாரையா. அளவுக்கு மீறினால் அமிர்தமாக இருந்தாலும் நெஞ்சு விருந்து மருந்து மூன்று நாளைக்கு தான் தாங்கள் தேடி வந்த அந்த அற்புதமான மானு எப்படிப்பட்ட மானுன்னு உங்களுக்கு மட்டும்தான் தெரியும், எனக்கு தெரியாது. அதற்கு உண்டான அடையாளத்தை கூறினீர்கள் என்றால் இனிமேல் வந்தால் பத்திரமாக மானை பிடிச்சு உங்கள்கிட்ட ஒப்படைப்பேன்.
வாயில் தான் ஆத்தா வாழ சொன்னா அந்த வந்துருச்சு பழமொழி. நல்ல சாமர்த்தியமான பேச்சு, பரவாயில்ல. ஒரு செருப்பு கடையா கேள்றா, டேய் செருப்பு கடையா குறைச்சு வாங்குவாங்க. அதுல ஒரே கால செருப்பு அவன் கடைக்கு கொடுப்பானா, கொடுத்து விட்டு கடை நாளைக்கும் தர்றேன்னா கூட அவன் மறுபடியும் வருவான்னு சொல்றானா.
கொடுப்பாரு.
ஏன்னா இப்ப வாங்குற நிலைமை பூரா அப்படித்தான் இருக்கு, வாங்குற நிலைமை பூரா அப்படித்தான் இருக்கு.
நிலைமை ஒரு அப்படிதான் இருக்கு.
ஆக உன்னால கடை கொடுக்க முடியல அப்படின்னா கூட எப்பா உனக்கு கடை கிடையாது நான் அனுப்பு. அதை விட்டுட்டு ஒரே கால் ரெண்டுக்கு ரெண்டுக்கு ஒரே வலது கால் செருப்பு ரெண்டை வச்சுட்டு மறுநாள் வருவேன்னு சொல்றது வந்து நீ பண்ற வேலையை சரியா பார்க்கல நடத்தினானே உன்னை மாதிரி சரியா காவல் கேட்காம. அதனால காயாத கானகத்தே நின்றுலாவும்
காயாத கானகத்தே நின்றுலாவும்,
காயாத கானகத்தே
காயாத கானகத்தே
நின்றுலாவும் காரிகையே
நின்றுலாவும் நற்காரிகையே
மேயாதம்மா
மேயாத மேயாதமா
மேயாதம்மா
மேயாதமா
இது மேயாதம்மா
இது மேயாதமா
மேயாதம்மா
மேயாதமா
மேயாதம்மா உள்மேவாதம்மா மேயாதம்மா
மேயாதமா மே மாதமா மேயாதமா
வேமுக்கான சந்தனமும் புனுகும் கமலும் கலவங்கள நீண்டு துணங்கி பலரும் மேயாதம்மா
மேவும் காணடைந்தனும் சந்தனமும் புனுகும் கமலும் கலபங்களும் இந்த சுரங்கி வரும் மேயாதமா.
காணக்குறவர் கண்மணி அனமலர் காணக்குயில் இன்னிகர் பொருளுடைய மேயாதம்மா
காணக்குறவர் கண்மணி எனவன காண குயிலில் நிகழ குடகிற புல் மேயாதமா.
தேனும் பாகும் தெரிமாவும்
தேனோ போகும் தெரியுமாவும்
தேனும் பாகும் தெரிமோ ஒரு போதும் மேயாதம்மா.
தேனோ போகும் தெரியுமாவும் பின்புல்லாவிரு கொள்ளொரு போது புல் மேயாதமா.
சாயாத
காயாத
இருந்தாலும்
இருந்தாலும்
அது தன் தலை நிமிர்ந்து பாயாத மான்பர கண்டதுண்டோ
மான்வர கண்டதுண்டோ
பசு பொன் போல நல்மேனி
பொன்போல வேடி
போல நல்மேனி பொன் போல நல்மேனி துணங்கிட புனிதம் அழகிய மான்வர்
போல வேடி கண்டதுண்டோ கண்டதுண்டோ கண்டதுண்டோ.
கண்டதுண்டோ உண்டோ உண்டோ உண்டோ.
மாநில அடையாளமே இல்லையே.
குமரி பெண்ணின் உள்ளத்திலே குடியிருக்க நான் வர வேண்டும். குடியிருக்க நான் வருவதென்றால் வாடகை என்ன தர வேண்டும்? மதன மாளிகையில் மந்திர மாலைகளா உதய காலம் வரை உன்னத லீலைகளா. மதன மாளிகையில் மந்திர மாலைகளா உதய காலம் வரை உன்னத லீலைகளா. அன்பே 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 அழகு மாணிக்கமாம் கட்டில் அடிச்ச மலரணையா,
அழகு மாணிக்கமாம் கட்டில் அழகு மலரணையா.
வாசலில் தோரணம் உன்னை வர சொல்லும் தோழிகளா,
மதன மாளிகையில்
மந்திர மாலைகளா, உதய காலம் வரை உன்னது லீலைகளா. மோகம் முன்னாக ராகம் பின்னாக தழுவும் பண்பாட்டு கவிதை, நேரம் இல்லாமல் விளக்கம் சொல்லாம் மழையில் நனைகின்ற நிலைகள். தேகம் பொன்னென்று பாதம் பூவென்று தழுவும் பண்பாட்டு நிலைகள். தேகம் இல்லாமல் விதியும் இல்லாம் மழையில் நனைகின்ற நிலைகள். தலை கடை இலை என தினம் வரும் சுகம்.
மதன மாளிகையில் மந்திர மாலைகளா உதய காலம் வரை
மதன மாளிகையில் மாலைகளா உதய காலம் வரை உனது லீலைகளா. பச்சை மூக்குத்தி மஞ்சள் நீராடி தழுவும் பண்பாட்டு கவிதை, பச்சை மேலாடை கவிதை நூலாக மழையில் நனைகின்ற நிலைகள். பொன்மான் இப்போது உம்மான் உன் கையில் பெண்மான் நீராட பழகு. அன்பாய் நெஞ்சோடு கனிவாய் நின்றால் முடிந்தால் நீராடி விலகு. தலை கடை இடை என தினம் வரும் சுகம்.
மதன மாளிகையில் மந்திர மாலைகளா உதய காலம் வரை
மாளிகையில் மாலைகளா காலம் வரை உன்னது லீலைகளா. அன்பே அன்பே அன்பே.
அன்பே அன்பே.
அண்ணே, எங்க அண்ணனை எங்க காணோம்? எங்கதான் போவானோ தெரியல. அண்ணே நான் வந்தாதான் மான தேடி வந்தாரு. விஷயம் தெரியுமா?
என்னவா
மானெல்லாம் தேடி என்ன இப்படி கேட்க ஆரம்பிச்சிட்டீங்க?
தேடுமா?
அவரு உங்களை தான் தேடி வந்தாரு.
என்னைய தேடி அவர் எதுக்கு வரணும்?
உன்னை ஐத்தான் அப்படின்றாரு.
மான தேடி வெள்ளப்புறம் யாரை தேடி வந்தாரா?
உங்களைதான் அப்படின்னு என்ன பார்த்து சொல்றாரு, உங்களை பார்த்து.
என்ன எதுக்கு தெரியும்? அது எப்படி நாங்களாம் இருக்கும்போது உன்னைய தேடி அவருக்கு வரணும்?
ஏய்
இல்லம்மா, நாங்க பார்த்து எது என்ன செய்யணும் தெரியுமில்ல எங்களுக்கு.
ஆமா ஆமா நல்லா தெரியுமா உங்களுக்கு?
அன்னைக்கு இருக்கையில அவரை தேடலாம். நான் என்னமோ ஏதோ ஒரு தெய்வத்தோட குறைபாடை நினைக்கிறேன்.
ஏதோ ஒரு தெய்வம்னா எந்த தெய்வம்னா?
கந்தக்கடல் முருகப்பெருமான வேண்டு, அவரை வேண்டு.
அப்படியா? குல தெய்வ குறைபாடுதான். சாமியை கூப்பிட்டு மனம் படைத்தேன் உன்னை நினைப்பதற்கு நான் வடிவெடுத்தேன் உன்னை மணப்பதற்கு.
மனம் படைத்தேன் உன்னை நினைப்பதற்கு, நான் வடிவெடுத்தேன் உன்னை மணப்பதற்கு.
மத்தளம் மேளம் முரசொலிக்க வரி சங்கம் என்றால் ஒலி இசைக்க. மத்தளம் மேளம் முரசொலிக்க வரி சங்கம் என்றால் ஒலி இசைக்க. கைத்தளம் நான் கற்ற கனவு கண்டேன் கனவு கண்டேன்.
கைத்தலம் நான் கட்ட கனவு கண்டேன்.
கனவுகள் நனவாக உணர்வு தந்தாய். மனம் படைத்தேன் மனம் படைத்தேன் உன்னை நினைப்பதற்கு நான் வடிவெடுத்தேன் உன்னை மணப்பதற்கு உன்னை மணப்பதற்கு உன்னை மணப்பதற்கு.
வள்ளி, வேடனாக வந்தவன் நானே.
முருகா, அப்படியா
ஆதியிலே கொடுத்த வரத்தின்படி உன்னை ஏற்றுக்கொள்ளும் காலம் வந்துவிட்டது. நாம் நடத்திய விளையாட்டுகள்
அப்படியா? தாங்கள் எனக்கு ஒரு வரம் தந்திரல வேணும் முருகா.
என்ன வர வேண்டும்?
இந்த உலக மக்கள் உள்ளளவு வள்ளி தெய்வயானை என்று அழைக்க வேண்டும். தரத்திலும் தாரத்திலும் தாங்கள் எனக்கு முதலிரவை கொடுக்க வேண்டும் முருகா.
காதல் திருமணத்திற்கு ஆதரவு தரும் வகையில் என்று முதல் உலகத்தோர் அனைவரும் வள்ளி தெய்வயானை என்று அழைக்கட்டும். வாழ்க வளம்.
அப்படியா?
முருகாவும் பாட்டெல்லாம் இனிக்கின்றது, அங்கே முத்தான தமிழ் வந்து மணக்கின்றது. முருகாவும் பாட்டெல்லாம் இனிக்கின்றது, அங்கே முத்தான தமிழ் வந்து மணக்கின்றது. உருகாத மனம் இங்கு காணவில்லையே, உருகாத மனம் இங்கு காணவில்லையே, கண்ணீர் பெருகாத விழியேதும் தோணவில்லையே. முருகாவும் பாட்டெல்லாம் இனிக்கின்றது, அங்கே முத்தான தமிழ் வந்து மணக்கின்றது. முருகா முருகா முருகா.